When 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN Textiles.
KPY Sarath, Vijay Ashiq, Shariq நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் 22 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அண்ட் சில பேர் இமோஷ்னலாக ஸ்டேபிலிட்டியாக இருப்பாங்க. நம்ம இருக்கிற இடத்துல இருந்து திருப்திப்படுத்திக்கலாம், ரொம்ப வந்து கிடைக்காததை நோக்கி நம்ம போய் தேட தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியும் இருக்கும். அண்ட் அதில் ஒரு விதமான ஒரு ஸ்டாக்னேஷனும் இருக்கும், ஒரு தேக்க நிலை, மந்த நிலையும் இருக்கும். ஸோ அப்படி தான் உங்களுக்கு ஓவராலாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷனும் அப்படி தான் அவங்களுக்கு அமைய போகுது மேஷராசிக்கு. ஸோ தீமே இப்படி தான் இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப யாரும் சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்க மாட்டாங்க, சப்போர்ட்ஸ்க்கு யாரும் இருக்க மாட்டாங்க. தனியாக இருந்து இவங்க என்ன சர்வை பண்ண போகிறாங்க, அதுதான் மிகப்பெரிய தடையாக இருக்கும். ஆனால் அவங்க உள்ளே இருக்கிற அந்த ஒரு நம்பிக்கையும் தைரியமும் ஸோ இந்த தடையெல்லாம் அவங்களால ஓவர் கம் பண்ணி வர முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இது 8ன்னு இருக்கிறதால இந்த இன்ஃபினிட்டை வந்து அவங்க எடுத்துக்கலாம். இதில் இவங்க வந்து நடுநிலையாக போகணும். அதாவது ரொம்ப நியாயமாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவர் அது எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போகிற மாதிரி இருக்குது. சில இடத்துல வந்து நியூட்ரலாக போகணும்னு இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து நான் நியாயமாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன் அப்படின்னு இருக்கிறது இவங்களுக்கு மட்டும் இல்லை, அது மற்றவங்களுக்கும் பாதிக்கிற மாதிரி ஆகிடும். மேஷராசி இயல்பாகவே நிறைய ஸ்பிரிச்சுவலாக தான் இருப்பாங்க, நிறைய கோவில்கள் ஆன்மீகமாக தான் இருப்பாங்க. அது இன்னும் நிறைய டெவலப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒன்றும் பண்ண வேணாம், நிறைய கோவில் போயிட்டு வரலாம். இந்த பழங்கால கோவில்லாம் இருக்கும், அதுக்கு போயிட்டு வரலாம். மான் டியர் ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். ஸோ அது வந்து ஸ்பிரிச்சுவலில் மான் வந்து ஒரு அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இருக்கிற ஒரு அனிமல். அது ரொம்ப ஒரு ஹை வேல்யூ இருக்கிற அனிமல். ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கிற ஒரு ஏரியாவில். ஸோ அங்கே இவங்களுடைய விஷஸை வந்து அந்த டிவைன் கிட்ட, யூனிவர்ஸ் கிட்ட சொல்லும் போது நிறைய பிளஸ்ஸிங் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக இந்த 2024 நிறைய சேஞ்சஸ் அவங்களுக்கு வந்து தெரியும் கண்டிப்பாக.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். சாரா மேம் வந்து தொடர்ந்து டேரட் கார்டு மூலமா நமக்கு வீக்லி ப்ரெடிக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமி மெசேஜ் அப்படின்ற சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நியூ இயர்க்கான ப்ரெடிக்ஷன் வந்து டேரட் கார்டு மூலமா எப்படி தான் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமேன்னு இப்போ அவங்க கிட்ட கேட்டிருந்தோம். ஸோ அதை சொல்றதுக்காக வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். எங்களுக்கு வந்து நான் இன்ட்ரோலே சொல்லிட்டேன். ஸோ இந்த நியூ இயர்க்கு வந்து டேரட் கார்டு மூலமா எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத எங்களுக்கு வந்து சொல்லுங்க.
ம்.
12 ராசிக்குமே நம்ம வந்து பார்த்துடலாம்.
ம்.
ஏன்னா 12 ராசிக்காரங்களுமே நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு வீக்ல பண்ணணும் அப்படின்னு சொல்றதே வந்து ரெகுலரா பண்ணிட்டு எங்களுக்கு இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ஓ.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்த்துடலாம்.
ம்.
அண்ட் வந்து ஜென்ரலா மேஷ ராசிக்கு அப்படின்னு மட்டும் இல்லாம மேஷ ராசியில நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கான சில கேள்விகள் இருக்கும்.
ம்.
அதனால நாங்களும் வந்து ஒரு செட் ஆஃப் கொஸ்டின் வச்சிருக்கேன்.
ம்.
அவங்களுடைய இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது ஜென்ரலான ஒரு விஷயம்.
ம்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய போன வருஷம் எப்படி இருந்தது அப்படின்ற ஒரு விஷயமும் நீங்க சொன்னீங்கன்னா அவங்க அது கூட கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு ஆமா நம்ம கரெக்டாக தான் இருந்தோம்னா அவங்களுக்குமே வந்து ஒரு கனெக்ட் ஆகும் சார்.
ம்.
அதனால அது எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லிடுங்க.
ஓகே.
இன்னுமே அது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல வேற என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு வந்து நடக்க போகுது, ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா, அவங்களுக்கு என்ன மாதிரியான நபர்கள், ஒவ்வொரு பேருக்கும் புதுசு புதுசா நபர்கள் இன்ட்ரோ ஆவாங்க.
ம். ஓகே.
ஸோ அவங்க கிட்டலாம் வந்து எப்படி இருக்கணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு.
ஓகே.
எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து சொல்லிடுங்க எப்படி இருக்க போகுதுன்னு.
Okay sure. இந்த வருஷம் ஓவரால் தீமா இருக்க போற ஒரு மேஷ ராசிக்கு வந்து கொஞ்சம் எமோஷ்னலா ஒரு விஷயம் எப்போ கிடைக்கும் அப்படின்றது, இது வரைக்கும் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருந்தவங்க இந்த 2024ல ரொம்ப இமோஷ்னல் டைப்பாக இருக்க போறாங்கன்னு காட்டுது. ஸோ நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும்னு காட்டுது. கண்டிப்பாக இது வரைக்கும் அப்படி இருக்கலைன்னா கூட இந்த வருஷம் நிறைய எதிர்பார்ப்பாங்க. இமோஷ்னலாக ஒரு சில இழப்புகள் இருக்கும், அதை சரி செய்யணும்னு பார்க்குற மாதிரி தான் ஒரு தீம் இருக்கிற மாதிரி இருக்குது 2024ல. அண்ட் சில பேர் இமோஷ்னலாக ஸ்டேபிலிட்டியாக இருப்பாங்க. நம்ம இருக்கிற இடத்துல இருந்து திருப்திப்படுத்திக்கலாம், ரொம்ப வந்து கிடைக்காததை நோக்கி நம்ம போய் தேட தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியும் இருக்கும். அண்ட் அதில் ஒரு விதமான ஒரு ஸ்டாக்னேஷனும் இருக்கும், ஒரு தேக்க நிலை மந்த நிலையும் இருக்கும். ஸோ அப்படிதான் உங்களுக்கு ஓவராலாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷனும் அப்படிதான் அவங்களுக்கு அமைய போகுது மேஷராசிக்கு. ஸோ தீமே இப்படி தான் இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே ஓகே. இவங்களுடைய அந்த கடந்த வருஷம் அப்படின்றது வந்து இவங்க எப்படி அதை கடந்து வந்திருக்கிறாங்க?
கடந்த வருஷத்துல ஏதோ ஒண்ணு புதுசா முயற்சி செஞ்சிருக்காங்க. அது சில பேருக்கு முட்டாள்தனமான முடிவுகளா இருக்கலாம், இல்ல புதிய முயற்சிகளா இருக்கலாம். இவங்களோட ஃபேமிலியில இல்ல இவங்க சர்க்கிள்ல யாரும் செய்யாத ஒரு சில முயற்சிகளை இவங்க வந்து எடுத்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு ஒரு ஜீரோல இருந்து ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க லைஃப்லேயே பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அது நிறைய எஃபெக்டை கொடுத்துருக்கு இவங்களுக்கு. ஸோ அப்படிதான் இந்த 2023 வந்து போயிருக்கு அவங்களுக்கு.
ஸோ லாஸ்ட் இயர்லேயே நிறைய முயற்சிகள்லாம் செஞ்சிருக்காங்க.
ஆமா.
இந்த வருஷத்துல இவங்களுக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குதா?
ஸோ இந்த வருஷம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த 2024 வந்து அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும்னு இருக்கு. அது எஸ்பெஷலி அவங்களோட ஒர்க்ல இருந்து நிறைய வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு வரப்போகுது. புதிய வாய்ப்புகள். இப்போ ஆல்ரெடி 2023ல ஒரு முயற்சி செஞ்சிருக்காங்க இல்லையா, அதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இவங்க அதை வந்து பாசிட்டிவாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த வாய்ப்பு இன்னும் நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். சில பேர் கேட்கலாம், வாய்ப்புனா வந்து வருஷம் வருஷம் மாசம் மாசம் வரதானே செய்யும், இது என்ன நீங்க புதுசா சொல்லிட்டீங்க அப்படின்னு. ஆனா அப்படி கிடையாது. இவங்க ஒரு விஷயத்த 2023ல என்ன செஞ்சாங்களோ அதுக்கான வாய்ப்புகள் 2024ல இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
என்ன முயற்சிகள் பண்ணாலும் எங்களுக்கு வந்து சில நேரத்துல சில தடைகள் வருது, அதுல இருந்து எங்களால வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே வந்து இருக்கக்கூடியது.
ம். ம். ம்.
ஸோ இவங்களுக்கு இந்த வருஷம் எந்தெந்த மாதிரியான விஷயத்துல இவங்க கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான தடைகள்லாம் வரும்?
ம். ம். இவங்களுக்கு என்ன மாதிரியான தடைகள் வரும்னா, ரொம்ப யாரும் சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்க மாட்டாங்க, சப்போர்ட்ஸ்க்கு யாரும் இருக்க மாட்டாங்க. தனியா இருந்து இவங்க என்ன சர்வை பண்ண போறாங்க, அதுதான் மிகப்பெரிய தடையா இருக்கும். ஆனா அவங்க உள்ள இருக்கிற அந்த ஒரு நம்பிக்கையும் தைரியமும், ஸோ இந்த தடையெல்லாம் அவங்களால ஓவர் கம் பண்ணி வர முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இது 8ன்னு இருக்கிறதால இந்த இன்ஃபினிட்டை வந்து அவங்க எடுத்துக்கலாம். இதுல டவுனுன்னு இருந்தால் ஒரு அப்வேர்டும் இருக்கும்.
கஷ்டம் இருந்தால் ஒரு நல்ல விஷயமும் இருக்கும், நன்மைகளும் இருக்கும் அப்படின்றது தான் இது. ஸோ அந்த மாதிரி அவங்க தனியாக இருக்கிற நேரத்தில் அவங்களுடைய தைரியம் தான் அவங்கள இந்த தடைகள்ல இருந்து மீட்டு வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு இருக்கு.
ஓகே. ஸோ இப்படி அவங்க வந்து முயற்சி பண்றது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும்போது, அவங்கள சுத்தி உள்ளவங்களுடைய விஷயங்கள் அப்படின்றது இருக்கும்.
ம். ம்.
அதுவுமே வந்து தனி மனுஷங்களுடைய இதை வந்து கண்டிப்பா ஒரு அஃபெக்ட் பண்ணும்.
ம். ம்.
ஸோ இவங்கள சுத்தி உள்ளவங்க வந்து எப்படி இருப்பாங்க, புதிய நபர்களுடைய அறிமுகமா இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி இருக்கும்?
ம். ம். நான் மேஷம் இவங்களுக்கு வந்து 2024ல ஒரு பெண், ஒரு 30+ இல்லை 40+, 50+, ஸோ இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஒரு பெண் வந்து இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக ஃபினான்ஷியல் சப்போர்ட்டிவ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இவங்க தான் மெயினாக ரோல் எடுப்பாங்க. ஸோ மேஷம் அவங்களுக்கு வந்து இவங்க பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இவங்க லைஃப்பில் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்குது, ஒரு பர்சனை நம்பலான்னா அது இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஒரு பெண்ணை அவங்க நம்பலாம், நம்பி எதை வேணால் செய்யலாம். ஸோ ஒரு ஆணை நம்பி செய்கிறத விட இந்த கேட்டகரி பீப்புள் கிட்ட வந்து இவங்க என்ன ஹெல்ப் வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு இருக்கு. இதை தாண்டி இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஸோ வந்து ஓவராலாக அவங்க வந்து அவங்களோட எமோஷன் எப்படி இருக்கும், அவங்கள சுற்றி வந்து எப்படி இருக்கும், லாஸ்ட் இயர் எப்படி இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க.
ம். ம். ம்.
இந்த விஷயம் வந்து இவங்க கண்டிப்பாக இந்த ஒரு ஹேபிட்டாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒன்று இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு எதுவும் இருக்கு?
ம். இவங்க வந்து நடுநிலையாக போகணும்.
ம்.
அதாவது ரொம்ப நியாயமாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவர் அது எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போகிற மாதிரி இருக்குது. சில இடத்துல வந்து நியூட்ரலாக போகணும்னு இருக்குது.
ம்.
எல்லா இடத்துலையும் வந்து நான் நியாயமாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன் அப்படின்னு இருக்கிறது இவங்களுக்கு மட்டும் இல்லை, அது மற்றவங்களுக்கும் பாதிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ சில இடத்துல பொய் சொன்னாலும் தப்பு இல்லை, நல்லதுக்காக பொய் சொல்லலாம்னு இருக்குல்ல, அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும்.
ம்.
நான் ரொம்ப வந்து நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் நியாயமாக இருப்பேன், ஓப்பனாக நான் பேசிடுவேன், அது மற்றவங்களுக்கு எப்படி ஆனாலும் பரவாயில்ல அப்படி இருக்காமல் கொஞ்சம் நியூட்ரலாக அங்கங்கே ஒரு பேலன்சிங்காக வந்து கொண்டு போகணும், நடுநிலைமையாக இருக்கணும். ஸோ இவங்களோட சேர்றவங்களுக்கு இவங்க லாயலாக இருக்கணும், நம்பிக்கையாக வந்து இருக்கணும். ஸோ அது இவங்க சேஞ்ச் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது இந்த 2024ல.
ம். ஓகே. அப்போ ஓவராலா வந்து மேஷ ராசிக்கு 2024 அப்படின்னு சொன்னா நீங்க வந்து எந்த ஒரு விஷயம் வந்து சொல்லுவீங்க?
ம். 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 ஓவரால் அவுட்கம் வந்து இவங்க பிளான் பண்ண விஷயங்கள் சீக்கிரம் வந்து கைகூடும் இந்த 2024ல.
ம்.
ஸோ பிளான் பண்ணியிருக்காங்க, அதை வந்து முயற்சி செய்வாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. அண்ட் இவங்க இதில் வந்து சில பேர் அப்ராட் போகணும் அப்படின்லாம் முயற்சி எடுக்கிறாங்கன்னா ஸோ அது போயிட்டு வர வாய்ப்பும் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்தில் பிளான் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு டிசிஷன் இருக்குது, அதனால் அந்த இயர் என்னால் பண்ண முடியல, ஸோ இந்த இயர் ரெசல்யூஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த இயர் அவங்களுக்கு கை கூடும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஓகே.
போன வருஷம் கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் அவங்களுக்கு இருந்திருக்கும். இவங்க என்ன செஞ்சாலும் மற்றவங்க கிட்ட கடைசியில் திட்டு வாங்குறதோ, தப்பான பேர் எடுக்கிறதோ, இப்படிதான் முட்டாள் அப்படின்ற மாதிரி பேர்லாம் எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் அதுக்கான ஒரு ரிவார்ட்ஸ் அவுட்கம், இவங்க பண்ணதுக்கு உண்டான அந்த ரிவார்ட்ஸ் எல்லாமே இந்த வருஷம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு ஓவரால் அவுட்கம்ல.
நீங்க வந்து டேரட் கார்டு மூலமா எல்லாத்துக்கும் வந்து எல்லாரோட ப்ராப்ளம்க்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்தாலும் அந்த ஒரு டிவைன் அப்படின்ற ஒரு இதோட சேர்ந்து தான் உங்களுடைய அந்த சொல்யூஷன் அப்படின்றது இருக்கும்.
ம். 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 ம்.
ஸோ மேஷராசி பொறுத்த அளவில் இந்த வருஷம் அவங்களுக்கு இந்த ஒரு ப்ரேயர் அவங்க பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படி எதுவும் இருக்கா?
ம். ஸோ இந்த மேஷ ராசி உங்களுக்கான 2024க்கு ரெமடிஸ்ன்ற மாதிரி பார்க்கலாம்.
ம்.
மேஷராசி இயல்பாகவே நிறைய ஸ்பிரிச்சுவலாக தான் இருப்பாங்க. நிறைய கோவில்கள் ஆன்மீகமாக தான் இருப்பாங்க. அது இன்னும் நிறைய டெவலப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒன்றும் பண்ண வேணாம், நிறைய கோவில் போயிட்டு வரலாம். இந்த பழங்கால கோவில்லாம் இருக்கும், அதுக்கு போயிட்டு வரலாம். மான் டியர் ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். ஸோ அது வந்து ஸ்பிரிச்சுவலில் மான் வந்து ஒரு அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இருக்கிற ஒரு அனிமல்.
ம்.
அது ரொம்ப ஒரு ஹை வேல்யூ இருக்கிற அனிமல். ஸோ அந்த டியர் ஃபோட்டோவை இவங்க வீட்டில் ஏதாவது பெருசாக ஃப்ரேம் போட்டு கூட வச்சுக்கலாம். ஸோ இவங்களும் பர்சனலாக அதை வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து இந்த ராத்திரி ஒரு 7 மணிக்கு மேலே 10 மணிக்குள்ளே, ஸோ இந்த டைமில் அவங்க வந்து அவங்களுடைய டெரஸ் போயிட்டு ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கிற ஒரு ஏரியாவில், ஸோ அங்கே இவங்களுடைய விஷஸை வந்து அந்த டிவைன் கிட்ட, யூனிவர்ஸ் கிட்ட சொல்லும் போது நிறைய பிளஸ்ஸிங் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக இந்த 2024 நிறைய சேஞ்சஸ் அவங்களுக்கு வந்து தெரியும் கண்டிப்பாக.
ம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்க போகுதுன்னு டேரட் கார்டு மூலமா A to Z எல்லாமே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதை வந்து இன்னும் சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுடைய ப்ரேயர் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து லாஸ்ட் இயர்லாம் எப்படி நடந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கனெக்ட் ஆகுது அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த இயர் இப்படி தான் நடக்க போகுது அப்படின்றத கெஸ் பண்ணிக்கலாம். And thank you so much ma'am. மேஷராசிக்கான முழு விவரங்கள் எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துருக்குறீங்க. Thank you so much.
Thank you.
Win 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN Textiles.
KPY Sarath, Vijay Ashiq, Shariq நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் 22 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.